என்ன திலகா, என்ன டிஃபன் இன்னைக்கு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன டிஃபன்னா தோசை செய்ய போகிறேங்க.
என்னடா?
தோசை.
வெறும் தோசையா?
தோசை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்ல?
ம்.
பிடிக்காதா உங்களுக்கு? சரி, மசால் தோசை பண்ணி தரட்டுமா?
சூப்பர்.
சரி, மசால் தோசை கூட வேணாம், மைசூர் மசால் தோசை பண்ணி தரேன்.
ஓஹோ.
ஓகேவா?
எங்கே கற்றுக்கினத?
நீங்கள் எப்போ போனாலும் நம்ம போரூர் ஒரு ஹோட்டலில் மைசூர் மசால் தோசை கேட்பீங்க.
அதான்.
சரி, அது எப்படி ப்ராப்பராக செய்யணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம சாப்பிட்டதை வச்சு நான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மைசூர் மசால் தோசைக்கு என்னென்ன வேணும்னா, இல்லை, மைசூருக்கே போய் கூட செய்யலாம்.
மைசூர் வேணுமா நான் அதுக்கு?
நம்ம போகலாமா மைசூருக்கு? பூண்டு வச்சுருக்கேன், வெங்காயம் 4 வச்சுருக்கேன், காஞ்ச மிளகாய் ஒரு 6 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக அதுக்கு ஏன் பேர் மைசூர் மசாலா தோசைன்னு சொல்லுவாங்கன்னா, மைசூரில் மட்டும் இப்போ காஷ்மீரி மிளகாய் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கர்நாடகாவில் ஒரு மிளகா இருக்குது. அந்த மிளகா வச்சு தான் மைசூர் மசாலா தோசை பண்ணுவாங்களாம்.
ம். ஓஹோ.
அதுக்காக இப்போ நம்ம நீ சொன்ன மாதிரி மைசூருக்கு போய் வாங்கவும் முடியாது, அந்த தோசையை சாப்பிடவும் முடியாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்ம நம்ம ஸ்டைலில் செய்யலாம். அதனால நம்ம ஏரியாவில் என்ன காஞ்ச மிளகா கிடைக்குமோ அதை வச்சுருக்கேன் நான். சில கர்நாடகாவில் அதுக்கு பேர் கூட தெரியாது. அந்த மிளகாவை வச்சு தான் மைசூர் மசாலா தோசை செய்வாங்களாம். ஃபஸ்ட்டு மைசூர் மசாலா தோசை செய்கிறதுக்கு கார சட்னி அரைச்சிக்குவாங்க. அது வந்து கலர் வந்து நல்லா வரும். நம்மளுக்கு இது கலர் வராது. நான் கார சட்னி அரைச்சிக்கலாம். கார சட்னிக்கு தேவையான பொருள் இங்கே வச்சுருக்கேன். இதை அப்படியே வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை பண்ணலாம். எப்பவுமே தோசை மாவு அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் தோசை மாவு. இப்போ HOTEL STYLEஇல் வேணுன்றதுக்காக 2 டீஸ்பூன் ரவை போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் கடல மாவு. ரவை போடுறதுனால கொஞ்சம் கிறிஸ்பியாகவும், கடல மாவு போடுறதுனால தோசை கலர் வந்து ஹோட்டலில் கொஞ்சம் நல்லா வரும் இல்லைங்களா, மொறு மொறுன்னு மெரூனாக அந்த இது வர்றதுக்காக கடல மாவு போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நம்ம அடுத்த ரெடி பண்ணுறதுக்குள்ளே அந்த ரவையும் கடல மாவும் மிக்ஸ் ஆகிடும். தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கார சட்னிக்கு அரை டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், சால்ட்டு, காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இது போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கார சட்னியை தாளிச்சிடலாம். சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். கார சட்னின்றதுனால நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுந்து வெடிக்கட்டும். அது உளுந்து வெடிக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னியை நல்லா வதக்கணும்னு இல்லை, சும்மா வதக்கிக்கலாம். தோசை மேலே தான் தடவை போகிறோம். அந்த கலர் வரணுன்றதுக்காக சும்மா எண்ணெயில் வதக்கிக்கலாம். கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. சும்மா லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது எதுக்குன்னா உருளைக்கிழங்கு மசாலா பண்ண போகிறோம். நம்ம பூரிக்கெலாம் பண்ணுவோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு மசாலா, அந்த மாதிரி நம்ம தாளித்து எடுத்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்குக்கு தேவையானதை இங்கே வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் 1, ஒரு அரை தக்காளி புளிப்பு இல்லாமல் விதெல்லாம் எடுத்துட்டு தோல் மட்டும் வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து வெடிக்கட்டும். கடுகு உளுந்து வெடிக்குது. பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். முதல்ல போட்டிருக்கலாம், பூண்டு போடும்போது மறந்துட்டேன், இப்போ போட்டுக்கிறேன். சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால போட்டுக்கிறேன். இப்போ இந்த தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன்.
குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தீயாமல் இருக்கணும். இந்த மிளகாய்த்தூள் வந்து தீயாமல் இருக்க கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பூரிக்கு வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். ஏன்னா தோசை மேலே வந்து நம்ம இதை பூச போகிறோம். அதனால் கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுருக்கேன். இதை மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு மசியலை இதில் போட்டுடலாம். தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை தெளிச்சிக்கலாம். தண்ணி வந்து இந்த அளவு கட்டியாக இருக்கணும். அப்போ தான் தோசைக்கு மேலே போட ஈஸியாக இருக்கும். இந்த கொத்தமல்லி அதில் போட்டுடலாம். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் திக்காக எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் இருக்கட்டும். பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் போதும். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா தோசை மாவு, கார சட்னி எல்லாத்துலேயும் உப்பு இருக்கு இல்லைங்களா. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். தோசை தவா வச்சுக்கலாம். தவா சூடாகட்டும். தவா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். 2 கரண்டி மாவு எடுத்து கேப் இல்லாமல் மெலிசாக ஊற்றிக்கோங்க. தடிமனாக இல்லாமல் மெலிசாக ஊற்றினா தான் அந்த மசாலா போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து நெய் போட்டுக்கலாம். வெளியே வேண்டாம், உள்ளார மட்டும் நெய் போட்டுக்கோங்க. வெளியே வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த மாவு வந்து ஒரு நிமிஷம் அந்த பச்சை மாவு இருக்குது இல்லைங்களா, கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா போடலாம்.
கொஞ்சமாக இந்த கார சட்னியை எடுத்து எல்லா இடத்துக்கும் பூசி விட்டுடலாம். நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய் எடுத்தோம்னா நல்லா அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும். ஹோட்டலில் அதெல்லாம் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வீட்டில் இருந்த மிளகாவை வச்சே பண்ணியிருக்கேன். அதனால் கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது ஃபுல்லாக இடத்துக்கும் பரவி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு நிமிஷம் ஆன உடனே இந்த உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து ஒரு பக்கமாக போட்டுக்கலாம். இதையும் அப்படியே எல்லா இடத்துக்கும் பூசி விட்டுடலாம். இது வந்து ஹோட்டலில் வந்து நம்ம ஒரு தோசை 160 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இந்த மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லைட்டாக எடுக்கலாம். தவா வந்து நல்லா பழக்கப்படுத்தி வச்சுக்கோங்க. தவா மட்டும் கொஞ்சம் நல்லா பழக்கம் பண்ணி வச்சுட்டு வந்தால் இந்த மாதிரி தோசை போடும்போது ஒட்டாமல் உடையாமல் வரும். இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பிக்கலாம். ஒரு நிமிஷம் இப்படி அப்படியே திருப்பினா மைசூர் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டலில் போனால் 160 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஒரே தோசை தான் சாப்பிட முடியும்.
இப்போ என்ன சொல்ல வர? உனக்கு எவ்வளோ தரேன்?
இல்லை, எனக்கு கொடுக்கறதா இருந்தால் நீ பார்த்து எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இல்லை, ஜிஎஸ்டியோட என்ன பண்ணுவோம், இன்னொரு தோசை வாங்க பால் மாறிட்டு இவ்வளோ ரேட் ஆகுதுன்னு ஒரு பிளைன் தோசை வாங்கி இந்த மிச்சம் மீதி அதில் இது பண்ணி சாப்பிடுவோம். அதை நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு கொஞ்சம் போட்டோம்னா அந்த மசாலாலாம் வெந்துடும். இதை இப்படி ஒரு திருப்பு திருப்பிக்கோங்க. இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பிக்கோங்க. இதை எடுத்து வச்சிடலாம். நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த பெரிய தவான்றதுனால நான் 2 கரண்டி மாவு ஊற்றுறேன். நல்லா லேசாக மாவு ஊற்றிக்கோங்க.
கார சட்னிக்காக தான் இந்த நெய் ஊற்றுறேன். வேணும் வேணான்றவங்க நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். கொஞ்சம் கார சட்னி போட்டுக்கலாம். இந்த மாவு வந்து ஒரு நிமிஷம் வெந்த பறக்க போடணும். ஏன்னா மாவு அப்படியே பச்சை மாவு திருப்பி சட்னிலே ஒட்டிக்கும். அதனால தான் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு போடலாம். மைசூர் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. தோசைனாலே எல்லா குழந்தைகளுக்கும் பிடிக்கும். அதில் மசாலா தோசைனா ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.